தெரியுமா? அலோடு கிடையாது, not allowed. ஆமா, என்ன மாதிரின்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு அதை எலும்பு கூட விட மாட்டார், வாய்ப்பில்லை. எலும்பு வந்து மிக்சியில போட்டு அரைச்சி பொடி பண்ணி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இட்லிக்கு தொட்டு சாப்பிடுவார். நீ வேணா பாரு, நீ வேணா அவங்க வீட்டுக்கு போய் பாரு. ஆமா சாய். சும்மா நடிக்காதீங்க. எனது வாழ்க்கையே இனிமேல் யாராவது சாப்பிட்டீர்களா என்று கேட்டால் கூட பதில் சொல்லாமல் விலகி செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாக்கி விட்டீர்கள் சாய் சிஸ்டர். ரொம்ப நன்றி. இப்படி இப்படி ஒரு ஒரு கறியா வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணீங்கன்னா உங்க உடம்புக்கும் நல்லது, அது எங்களுக்குமே ஒரு மன ஆனந்தமாக இருக்கும். ஓகேவா? நீங்க மட்டும் அதே மாதிரி வந்து சிக்கனுக்கு யாராவது யாரையாவது சொல்லணும். யாரை சொல்லலாம்? சிக்கன் அதிகமாக சாப்பிடுவார். ஆமாம் மணி அண்ணா ரொம்ப பீலிங்கோ. சும்மா அதெல்லாம் நடிப்பு, நம்பாத. ஒரு முயல் கறியை எப்படி கோத்து விட்ட பத்தியா சாயி? அதெல்லாம் ஒரு வரம் வேணும் சாரா. அந்த மாதிரி சொல்றதுக்கெல்லாம் ஒரு வரம் வரணும். அது எனக்கு மட்டும் தான் கிடைக்கும், சரியா? இனிமேல் வந்து மணி அண்ணா வந்து வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி வேற எதனா இதை சொல்லணும், மட்டன் சொல்லணும். ஹாய் ஹலோ கிருபாகரன், வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி கிடைச்சது முயல் அண்ணா? இப்போ நீ எப்படி கிடைச்சது, அதை எப்படி செஞ்சீங்க, எப்படி கொன்னீங்க, அதெல்லாம் நீங்கள் அதுக்கப்புறம் சாரா நோண்டி நோண்டி கேட்பாங்க. எப்படி அதை எடுத்தீங்க, அது உயிர் எப்படி உங்களுக்கு போக வைக்க மனசு வந்தது, அது எப்படி தோலை உரிச்சிங்க, எல்லாமே கேட்பாங்க. எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் கிருபாகரன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆமாம், கடையில் தான் கிடைக்கும். அது கடையில் தான் கிடைக்கும். இல்லை, நீங்கள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எங்கேயோ பிடிச்சிட்டீங்க, அதை கையும் களமா சிக்கிருச்சு. ஆமா, ஆனால் நல்லா இருக்கும். அப்படியா? ம். சாரா விடாத. கோமதி அக்கா எப்படி இருக்கீங்க? எவ்வளோ இந்த முயல் நீங்களே. ஆமா ஆமா சாரா கேளு, விடாத. அன்பு சகோதரா சகோதரிகளுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த நேரலையில் வருபவர்கள் உங்களை நேரலையில் ஓனர் இல்லை இல்லைப்பா, நான் அவ்வளோலாம் ஒன்றும் யாரையும் நான் ஒன்றும் வற்புறுத்த மாட்டேன். நான் யாரையும் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களோ அது உண்மையை மட்டும் தயவுசெய்து சொல்லிடுங்க. பொய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பேதி ஆகிடும். அப்புறம் அது நான் பொறுப்பு கிடையாது. நான் அப்படிதான். என்கிட்ட என்ன சாப்பிட்டீங்கன்னு உண்மையை மட்டும் சொல்லிடுங்க. பொய் சொன்னீங்க அதுக்கப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. நல்லா இருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கீங்க? அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த நேரலையில் இருப்பவர்கள் வருபவர்கள் உங்களை நேரலை ஓனர் சாப்பிட்டார்களா என்று கேட்டால் வெஜிடேரியனா சொல்லிவிட்டு போங்க. அப்படி முடியாது மணியண்ணா. என்னோட நேரலையில வரவங்க வந்து என்கிட்ட பேசுறவங்க உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. ஓகேவா? இது ஒரு கண்ணாடி மாதிரி. நான் என்ன கொடுக்குறேனோ அதுதான் கொடுக்கணும். நான் உண்மையை தானே சொல்றேன். அப்ப எனக்கு உண்மையை தானே சொல்லுவாங்க. சொல்லுங்க. கோமதி அக்காவா கேட்டதை சொல்லுங்க. கோமதி அக்கா அவங்களே தான் நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வேணும்? எவ்வளோ வேணும்? எவ்வளோ கேட்கவ? மணியண்ணா, ஒரு முயலை கொல்ல உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? கேளு கேளு, நல்லா கேளு. வெளியில போடுங்க சார், முயலையே கொலை பண்ணுவாங்க. ம், ஓகே ஓகே அக்கா, பாய். ஒய்மா பொய் சொல்லக்கூடாது. ஆமா நிஜமா தங்கச்சிமா, அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. நண்பர்கள் வாங்கிட்டு வந்தார்கள், அதை நான் செய்தேன். அதான் நான் செய்த பெரிய தப்பு. பாவம் பண்ணிட்ட குமாரு, பாவம் பண்ணிட்ட. நீ வந்து சாராவை கொன்னுட்ட. சாராவை கொன்னு இப்ப அதை வந்து லபக்கு லபக்குன்னு மென்னு சாப்பிட போறீங்க. ஓஹோ, சரி மணி அண்ணா. என்ன ஓஹோ? கொலை வேற ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. அதை மர்டர், அதை வந்து குழி தோண்டி புதைச்சிருக்காரு. அது அப்ப தப்பு இல்லையா? ஓஹோன்ற.